வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த தலங்கள்லாம் போகணும். நால்வர்கள் நான்கு திசையும் போனாங்க தமிழ்நாட்டில். அவங்க பாதம் படாத இடமே கிடையாது. இன்னைக்கு பஸ்ஸே போகாத ஊர்ல ஞானசம்பந்தர் போயிருக்கிறார். எனக்கு அதுதான் ஆச்சரியம். பேருந்து வசதியே இல்லாத இடத்துல ஞானசம்பந்தர் பாதம் பட்டிருக்குன்னா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கே ஒரு சின்ன கிராமத்துல ஒரு 50 வீடு இருக்காது. ஆனா ஞானசம்பந்தர் காலத்துல அது இருந்துதான்னு தெரியாது. அப்போ தெரு தெருவா போய் அவர் என்ன காலில் செப்பல் போட்டிருந்தாரா, கொடை பிடிச்சிட்டு போனாரா, டிராவல் பேக்கு கொண்டு போனாரா, இல்லை எங்கேயாவது ரூம் போட்டு தங்கினாரா? யோசிச்சு பாருங்க. எங்க சாப்பிட்ருப்பாங்க? இதெல்லாம் நம்ம கற்பனைக்கு அப்பால பார்க்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம சொகுசா போய் இறங்குறோம். ட்ரெயின், பஸ்ஸு, ஆட்டோ, டாக்ஸி, அங்கங்க ஃபோன் பண்ணி சாப்பாடு ரெடி பண்ணுங்க, தங்குறதுக்கு ரெடி பண்ணுங்க. இத்தனை சௌரியம் நம்முடைய திருமுறை, நம்முடைய சைவம், நம்முடைய சிவபெருமான் நம்மளை அழகு வச்சு அழகா பார்க்கிறார்.